வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து பொட்டாசியம், கால்சியம், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இது போல் நிறைய அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் நம்முடைய உடலுக்கு கிடைக்கும். நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வகையான வாழைப்பழமும் எடுத்துக்கலாம். பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாழை, இதெல்லாமே வந்து நீங்கள் தினமும் ஒரு வாழைப்பழம் எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளும் போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் வாழைப்பழம் நமக்கு கொடுக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம் உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு வாழைப்பழம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலும் மனதும் சுறுசுறுப்பாகவே இருக்கும். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் நம்ம வந்து உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் காலையில் வாழைப்பழம் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நாம் இருப்போம். மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்க செய்வதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவங்களுடைய மூளையினுடைய அந்த செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக அவங்க தேர்வுகள் எழுதுவதற்கு வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள், எலும்புகள், தசைகள் இதெல்லாமே உங்களுக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். அதில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு உடல் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு உங்களுக்கு அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும், செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லீடராக நீங்கள் சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு அந்த சுறுசுறுப்பை பெறுவதற்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழங்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அந்த உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வாழைப்பழங்களை சாப்பிட்டு வரும்போது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு வந்து விரைவில் நீங்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழமும் தடுக்கும். இப்போ உங்களுக்கு இந்த மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வேறு வேறு காரணங்கள். நம்ம வந்து நல்லா ஒரு ஒழுங்காக ஒரு ஃபுட்டை எடுத்துக்கலன்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது தான் அதிகபட்ச செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள், மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம்லாம் உங்களுக்கு உருவாகும். அப்போ வளமான அளவில் நார் சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது நார் சத்து மலக்குடல்களில் மலம் இறுகி போவதை தடுத்து மலத்தை எளிமையாக நமக்கு வெளியேற்றிவிடும். அதனால தான் அந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி இது மாதிரிலாம் நீங்கள் அவதிப்படும் போது அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழம் வந்து துணை புரியும். போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதையை தலைக்கேறி அவதிப்படுவாங்க.
போதையை தெளிவடைய வைக்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி போதையை தலைக்கேறி நபர்களுக்கு கொடுக்கும்போது சீக்கிரத்தில் அவங்களுடைய போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா போதை அப்படின்றது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. மது எப்படியோ அது போல தான் போதைப் பொருட்களை உபயோகப்படுத்துறதும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக அந்த மது அருந்தி போதை தலைக்கேறி நபர்களுக்கு தான் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நீங்கள் போதையில் இருக்கீங்க, தொடர்ந்து வந்து இதை செஞ்சால் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் அளவு அதெல்லாம் பொறுத்து இருக்குது, உங்களுடைய பாடி கண்டிஷனை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து ரொம்ப போதைக்கு தலைக்கேறி அவதிப்படுபவங்க திடீர்னு அவங்களுடைய போதை வந்து இறக்கி உடல் உறுப்புகளை மீண்டும் வந்து செல்கள் வந்து புதுப்பிச்சு செயல்பட வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அவங்க கொஞ்சமாக கெட்டி தயிர், தேன், அது கூட வாழைப்பழத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணி அவங்க எடுத்துக்கொள்ளலாம். கூடிய சீக்கிரத்துலையுமே அந்த போதை பழக்கத்தை விட்டு விடுவது நல்லது. எப்போதுமே நம்ம இதை பண்ணும்போது நமக்கு இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றதெல்லாம் சந்தேகம் தான். எப்போது நம்ம இப்படி இருக்கும்போது அந்த போதை தலைக்கேறி நபர்கள் கொடுக்கும்போது இது அவங்களோட நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அவங்களை விடுபட வைக்கும். ஏன்னா இதில் வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறது தான் இதுக்கான காரணமே. அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இந்த அல்சர் எப்படி உங்களுக்கு உருவாகும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கு, அதாவது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிடாம அப்படி அப்படியே நீங்கள் விட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்சர் வரும். அதிகமான காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு வந்து அல்சர் வரும். ஸோ இதை க்யூர் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னா நீங்கள் மறக்காமல் காலை உணவை வழக்கமாக எப்போதும் போல் சாப்பிட்றணும், சாப்பிடாம இருக்கக்கூடாது. அந்த குடல் புண்கள் தீர்வது வரைக்கும் காரசாரமான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறமும் நீங்கள் காரமான உணவுகளை சாப்பிடாம தான் இருக்கணும். ஏன்னா காரமான உணவுகள் வந்து எப்போதுமே உங்களுடைய குடலை தாக்கக்கூடியது தான். குடல்களில் புண்களையும் அரிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடியதான். வேறுனா நீங்கள் காரமான உணவுகளை அளவாக மட்டுமே வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அல்சர் விரைவில் உங்களுக்கு சரியாகணும்னா வாழைப்பழத்தை வந்து நீங்கள் சாப்பிடணும். காலை உணவை சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த அல்சர் புண்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு குணமாகும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகள் கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக வந்து பசி எடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அல்சர் பிரச்சனை விடுபட்டு விடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகிறது. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து சீரான நிலையில வைத்து இதயத்திற்கு சரியான ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகம் உதவிகரமாக இருக்கு. இதனால இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்களை அதிகமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும்தான். அப்போ நம்மளுடைய ரத்த நாளங்களை படுத்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நமக்கு நீக்கிவிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீக்கிவிடும். பொட்டாசியம் நரம்புகளில் இறுக்கங்கள் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். ஸோ பிபி ப்ராப்ளத்திலிருந்து நம்ம விடுபட்டுடலாம். இப்போ நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். ஸோ அதுக்காக வாழைப்பழங்கள் எடுத்துக்கணும். வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து உருவாகும். ஸோ இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு வந்து உண்டாகும்.
வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் கொஞ்சமாக ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு ஸோ அதில் வந்து கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக சர்க்கரை கலந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா வயிற்றுப்போக்கும் உங்களுக்கு நின்றுடும். வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த அத்தனை சத்துக்களுமே நீங்கள் மீண்டும் உங்களுடைய உடல் அமைப்பில் பெற்றுக்கொள்வதற்கெல்லாம் வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த ஓஆர்எஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அந்த சர்க்கரையும் உப்பும் கரைந்த கரைசல். ஸோ அதை நம்ம எடுத்துக்கொண்டு வாழைப்பழங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடனே அந்த வயிற்றுப்போக்கு நின்றுடும். உடலும் அந்த வயிற்றுப்போக்களை இழந்த அத்தனை பலத்தையுமே திரும்ப மீட்டுக்கொண்டு ஸ்ட்ராங்காக நமக்கு வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக மறுபடியும் இயங்க ஆரம்பிப்போம். கண்கள் நலம் பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்களை கொண்டு தான் நம்ம அனைத்து வேலைகளுமே வந்து செய்கிறோம். ஒரு விஷயத்தை பார்க்குறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், வர்றோம், படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பல பேருக்கும் வந்து ஊட்டச்சத்து குறைபாட்டால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ ஃபோன்ஸ், லேப்டாப் யூஸ் பண்ணுறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் போதுமான அளவுக்கு கண்களுக்கு ஊட்டச்சத்து தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பவர்களே இங்கே அதிகம். ஸோ அப்போ விட்டமின் ஏ சத்து வந்து உங்களுக்கு கண் பார்வைக்கு மேம்படுத்திக் கொள்வதற்கு வேணும், பீட்டா கரோட்டின் வேணும். இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கண்களில் ஏற்படக்கூடிய கண்புரை, அந்த கண்புரை ஏற்படுவதை முறையாக தடுத்துரும், விழிப்படலத்தை பாதுகாக்கும், கருவிழி ஆகியவற்றின் நலத்தை வந்து உங்களுக்கு மேம்படுத்தும். இதனால் கண் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கெல்லாம் சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த உணர்வு உயர்ந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா புகைப்பிடிக்க தோறக்கூடிய உணர்வை வந்து கட்டுப்படுத்தலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சுப் பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் வந்து நமக்கு நீக்கிவிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த எண்ணமும் இருக்காது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். புகைப்பிடித்ததால் உடலில் தேங்கிய அந்த நச்சுக்களையுமே நமக்கு அந்த நிக்கோட்டின் நச்சுக்களையுமே வெளியேற்றிக் கொள்ளலாம். ஸோ தொடர்ந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.